போடா. எந்த கார்ரா? ஆ ஆ.
ஏய் ஸ்லோ போ, ஸ்லோ போ.
ஏ ஆறு, அவன வண்டி தான் ஃபாலோ பண்ணா, சும்மா போயிட கூடாது.
நடிகர் விஜய் வாக்களிக்க கிளம்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த அந்த நிகழ்வின் காட்சிகள் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த தேர்தலில் சைக்கிளில் வந்து சட்டையர் செய்த விஜய் தற்போது கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய ஜனநாயக கடமை பங்களிப்பு எப்படியாக இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலாங்கரையில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் விஜய் வாக்களிக்கிறார். இந்த தேர்தலில் அவருடைய கட்சி சார்பாக வேட்பாளர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை. இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடவில்லை என விஜய் அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வருகிறோம் என சொல்லியிருந்தார். கடந்த பிப்ரவரி மாதம் அவருடைய கட்சி என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு அவர் எதிர்கொள்ளக்கூடிய முதல் பொது தேர்தல் இதுவாக இருக்கிறது. இந்த தேர்தலில் வேட்பாளராக அல்லாமல் வாக்காளராக அவர் சந்திக்கவிருக்கிறார். அவர் யாருக்கு வாக்களிப்பார், இந்த தேர்தலை அவர் எவ்வாறு எதிர்கொள்வார் என்பது போன்ற பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இதில் இருக்கின்றன. கடந்த தேர்தலில் சைக்கிளில் வந்தார். அப்போது உச்சத்தில் இருந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வை அவர் சட்டையர் செய்வதாக சமூக வலைதள அரசியல் களத்தில் கடும் அனல் பறந்த விவாதங்கள் நடந்தன. இந்த தேர்தலை அவர் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார், சூசகமாக என்ன செய்தியை வெளிப்படுத்துவார் என்பது போன்ற எதிர்பார்ப்புகள் காலை முதல் நிலவி வந்த நிலையில் வெளிநாட்டிலிருந்து படப்பிடிப்பு பணிகளை முடித்துக்கொண்டு இன்று பிற்பகல் சென்னை திரும்பிய நிலையில் அவர் வீட்டிலிருந்து தற்போது வாக்குச்சாவடிக்கு சென்று கொண்டிருக்கிறார். தற்போது அவர் காரில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த கட்சிக்கு அவர் வாக்களிப்பார், அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக அடுத்தடுத்து எழக்கூடிய சூழலில் அவருடைய இந்த தேர்தலின் பங்களிப்பு என்னவாக இருக்க போகிறது, வாக்களித்துவிட்டு அவர் செய்தியாளர்களை சந்திப்பாரா, என்ன விதமான கருத்துக்களை தெரிவிப்பார் என்பது போன்ற எதிர்பார்ப்புகள் ஒருபுறம் இருந்தாலும் அவர் தற்போது நீலாங்கரையில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் வாக்களிக்க சென்று கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அவர் சைக்கிளில் சென்றார். மிகப்பெரிய ரசிகர் படையை திரட்டி கொண்டு நடிகராக அவர் வாக்களித்தார். அவர் சைக்கிளில் சென்றது பெட்ரோல் டீசல் விலை உயர்வை சுட்டிக்காட்டுவதாக இருந்ததாக அப்போது பேச்சுக்கள் எழுந்தன. ஒன்றிய அரசை மறைமுகமாக சாடுவதாக அப்போது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. விஜயினுடைய நடிகராக விஜயின் செயல் ஒன்றிய அரசை மறைமுகமாக விமர்சிப்பது போல் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் அவர் கடந்த பிப்ரவரியில் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை நிறுவினார். உள்ளாட்சி தேர்தலில் கூட விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் களம் கண்ட நிலையில் பிப்ரவரியில் அவர் புதிய கட்சி தொடங்கி அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய், அரசியல்வாதியாக அறியப்படும் விஜய் தற்போது சந்திக்கக்கூடிய முதல் பொது தேர்தல் இதுவாக இருக்கிறது. அவர் ஒரு வாக்காளராக இதில் தன்னுடைய வாக்கை பதிவு செய்யவிருக்கிறார். அவருடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற அவர் சென்று கொண்டிருக்கிறார். அவர் எந்த கட்சிக்கு வாக்களிப்பார், யாருக்கும் வெளிப்படையான ஆதரவை அவர் தெரிவிக்காத நிலையில் அவருடைய ஜனநாயக கடமையாற்றக்கூடிய அந்த நிகழ்வு பல்வேறு கேள்விகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் மூன்று பிரதான கட்சிகள் மும்முனை கூட்டணியை உருவாக்கி இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் தனித்து களம் காண்கிறது. இந்தியா கூட்டணி என்பது இருக்கிறது, பாஜக ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறது, அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய சூழலில் விஜயினுடைய நிலைப்பாடு இந்த தேர்தலில் என்னவாக இருக்கும், அவருடைய ஓட்டு யாருக்காக இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இன்றைய நாள் முழு தொடர்ந்து ஒரு பேசுபொருளாகவே அது மாறும். அவர் வாக்களித்தால் கட்சிகளுக்கு வாக்களிக்கலாம், அல்லது நோட்டா என்ற சின்னத்துக்கு யாருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்ற ஒரு பொத்தானை கூட அவர் தேர்வு செய்யலாம். வெளிப்படையாக அதை அறிவிக்க முடியாது என்பதால் அவர் யாருக்கு வாக்களிப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மேலோங்கி காணப்படுகிறது. இந்த முறை சூசகமாக, இந்த நொடி வரை சூசகமாக அவர் எந்த செய்தியையும் வெளிப்படுத்தவில்லை. அவர் காரிலிருந்து இறங்கி வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய மையத்திற்கு நடந்து செல்ல வேண்டும். அதிலிருந்து நாம் பார்க்கலாம், அவருடைய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பூக்களை தூவி வரவேற்கின்றனர். ஒரு பிரச்சார களம் போல் அந்த காட்சி என்பது இருக்கிறது. வழக்கமாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடிய தலைவர்களுக்கு பூக்கள் தூவி தொண்டர்கள் மரியாதை செய்வார்கள், வாழ்த்துவார்கள். வாக்குப்பதிவு மையத்திற்கு ஜனநாயக கடமையை ஆற்ற விஜய் வரும்பொழுது அவருக்கு பூக்கள் தூவப்படுகின்றன. கட்டுக்கடங்காத கூட்டம் ஒருபுறம், அதை சமாளிக்க காவல்துறை பாதுகாப்பாக விஜயை அழை உள்ளே அழைத்து செல்கின்றனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற உள்ளார். நீலாங்கரையில் அவர் வீட்டுக்கு மிக அருகிலேயே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்திற்கு அவர் ஒரு இனோவா காரில் வந்திறங்கி இருக்கிறார். அங்கு என்ன காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன திரையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சினிமா படப்பிடிப்புக்கு வெளிநாடு சென்று இன்று காலை வேளையில் அவர் திரும்பி சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு தற்போது அவர் வாக்களிக்க வந்திருக்கிறார். இதுநாள் வரை நடிகராக பல தேர்தல்களில் ஜனநாயக கடமையை ஆற்றிய விஜய் அரசியல் கட்சி தலைவராக சந்திக்கக்கூடிய முதல் பொது தேர்தலாக இது இருக்கிறது. ஆகையால் அவருடைய இந்த வாக்களிப்பு முறையும் அவர் செலுத்தப் போகும் வாக்கும் பல்வேறு அரசியல் செய்திகளை தெரிவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அவர் தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வந்து கொண்டிருக்கிறார். கையில் ஒரு பூத் ஸ்லிப் இருக்கிறது. அவர் வாக்களித்துவிட்டு செய்தியாளர்களை சந்திப்பாரா, தன்னுடைய கருத்தை தெரிவிப்பாரா, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த சுவாரஸ்யமான காட்சிகளுக்கு பெரும் எதிர்பார்ப்பு கூடியிருக்கக்கூடிய ஒரு களமாக தேர்தல் களம் என்பது மாறியிருக்கிறது. கட்சி தொடங்கிய பின் முதன்முறையாக வாக்களிக்கிறார் விஜய்.
வாக்களிப்பதற்கான மை அவருடைய கை விரலில் வைக்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். இவருடைய கட்சி லோக்சபா தேர்தலில் போட்டி இல்லை எனவும் யாருக்கும் ஆதரவு இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தனது திரைப்படங்களில் ஜிஎஸ்டி வரி உள்ளிட்ட அரசியல் குறித்து அவ்வப்போது பேசி வரக்கூடிய விஜய் கடந்த சட்டசபை தேர்தலின் போது தன்னுடைய வீட்டிலிருந்து நீலாங்கரை வாக்குச்சாவடி மையத்துக்கு சைக்கிளில் வந்து வாக்களித்தார். அவர் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்ததாக அப்போது தகவல்கள் பரவின. அதை விஜய் தரப்பு உறுதியாக தெரிவிக்காத நிலையில் இந்த முறை தேர்தலில் அரசியல்வாதியாகவே ஆகிவிட்டார் விஜய். வாக்களிக்க வரும்போது எந்த மாதிரியான முன்னெடுப்பை அவர் எடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்த நிலையில் அனைவரைப் போலையும் அவர் தன்னுடைய வாகனத்தில் வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த வாக்களிப்பு வாக்குச்சாவடி மையம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் குழுமி இருக்கின்றனர். அவர் வாக்களிக்க வரும்போது பூக்கள் தூவி அவரை வரவேற்றனர். தன்னுடைய கட கடமையை நிறைவேற்றி இருக்கிறார் விஜய். வாக்களிக்க தொடங்கி இருக்கிறார். அவர் பொத்தான்களை பார்த்து கொண்டிருப்பது தெரிகிறது. அவர் ஏதோ ஒரு வகையான ஆலோசனையை கேட்கிறார். அருகே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் இருக்கக்கூடிய பொத்தான்களை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் தன்னுடைய வாக்கினை பதிவு செய்ய பொத்தான்களை பார்த்து கொண்டிருக்கிறார். கட்சி தொடங்கிய பின் முதன் முறையாக தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றியிருக்கிறார் விஜய். கடந்த தேர்தலின் போதும் தன்னுடைய திரைப்படங்களிலும் அவ்வப்போது அரசியல் குறியீட்டு வசனங்களை தெரிவித்து வந்த விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். விஜய் மக்கள் இயக்கம் என்பது தமிழக வெற்றிக் கழக ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்தது. அந்த அரசியல் கட்சி உருவாக்கத்துக்கு பிறகு விஜய் எதிர்கொள்ளக்கூடிய, ஒரு வாக்காளராக எதிர்கொள்ளக்கூடிய, ஒரு அரசியல்வாதியாக எதிர்கொள்ளக்கூடிய முதல் பொது தேர்தல் இதுவாகும். இந்த தேர்தலில் அவர் நேரடியாக போட்டியிடவில்லை, நேரடியாக யாருக்கும் ஆதரவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவருடைய வாக்கு என்பது பல்வேறு கேள்விகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஏற்படுத்திய ஒன்றாகவே இருக்கிறது. அவருடைய கருத்தை பெற அங்கு இருக்கக்கூடிய கள செய்தியாளர்கள் முயற்சிக்கின்றனர். விஜய் கருத்து தெரிவிப்பாரா, என்ன வகையான கருத்து தெரிவிப்பார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அரசியல் கட்சி தலைவராக வாக்களித்துவிட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய விஜயினுடைய கருத்தை பெற அங்கு இருக்கக்கூடிய கள செய்தியாளர்கள் தீவிரமாக முயற்சிக்கின்றனர். விஜயை சுற்றி ஒரு தடுப்பு அரண் என்பது உருவாக்கப்படுகிறது. நம்முடைய சன் செய்தியாளர் அவரிடம் கேள்விகளை கேட்டு பதில்களை பெற தீவிரமாக முயற்சி முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். விஜய் என்ன வகையான கருத்தை தெரிவிக்கப் போகிறார் பொறுத்திருந்து பார்க்கலாம். வாக்களித்து விட்டார். அரசியல் கட்சி தலைவராக அவர் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். அவர் தன்னுடைய காரில் ஏறிவிட்டார். எந்த வகையான எந்த விதமான கருத்துக்களையும் அவர் தெரிவிக்கவில்லை. கடந்த தேர்தலில் சைக்கிளில் வந்து வாக்களித்த விஜய் இந்த முறை எந்த விதமான நேரடி குறியீட்டையும் வெளிப்படுத்தவில்லை. அனைவரையும் போலவே ஒரு வாகனத்தில் வந்தார். ஆனால் வாக்குச்சாவடி மையம் என்பது கட்சி நிர்வாகிகளால் பரபரப்பாக காணப்பட்டது. விஜயை நெருங்கக்கூடி நெருங்க முடியாத அளவுக்கான கூட்டம் என்பது காணப்பட்டது. விஜய் செல்லக்கூடிய வாகனத்தை நோக்கி பூக்களும் மாலைகளும் தூவப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வாக்குச்சாவடி மையத்தில் வாக்கினை செலுத்திய அந்த காட்சிகள் கிடைத்திருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.